ikey boss tv நேயர்களுக்கு வணக்கம். இப்போதான்டா பிக் பாஸ் சூடு பிடிக்குது. இந்த வாரம் இருக்கு பாரு வெறித்தனமான ஆட்டம்னு பிக் பாஸோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஆர்வமா இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதை பத்தி தான் முழுமையா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி அப்டேட்டான விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. போக போக பிக் பாஸ் 7 ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்குங்க. யாருதான் டைட்டில் வின்னர் ஆக போறாங்க, யாருதான் பணப்பெட்டியை எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஷனா இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் archana பணப்பெட்டி கிட்ட போய் நின்னுட்டே இருக்காங்க. எப்ப வேணாலும் archana அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, archana ஃபேமிலி உள்ள வந்தப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த காரணத்துக்காகவும் நீ பணப்பெட்டியை எடுக்க கூடாது, என்ன ஆனாலும் என்ன நடந்தாலும் எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் மணி கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் ரொம்பவே நல்லா பிளே பண்ணிட்டு இருக்காரு, ஒருவேளை அவரும் டைட்டில் வினரா கூட ஆகலாம் அப்படின்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு சர்ப்ரைஸான எலிமெண்ட் இருக்குன்னே சொல்லலாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் 2 எலிமினேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யாரா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா poornima அண்ட் vijay வர்மாவா கூட இருக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. poornima பெருசா எதுவுமே கான்ட்ரிபியூட் பண்ணல அப்படின்னே சொல்லலாங்க. யார் எலிமினேட் ஆவாங்க, யாரு டைட்டில் வின்னர் ஆவாங்க, யார் அந்த பணப்பெட்டியை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ikey boss டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.